ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் காளிதாசன் அவர்கள் வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க பாப்பாவுக்காக. பாப்பா அதை வந்து இப்போ பிரிக்க போகிறா.
அமேசான்லேருந்து.
அவளுக்கு ஒரே ஆசை, என்னடா இருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு. பேக் மாதிரி இருக்குதுல்ல, அதனால் அவள் பேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பிரிக்கட்டும் பாப்பா.
சரி, ஓப்பன் பண்ணுமா?
இந்தா ஓப்பன் பண்ணு, என்ன கிஃப்ட்டுன்னு பார்ப்போம்.
ஓப்பன் பண்ணிட்டேன்.
பார்த்தீங்களா பேக்கு.
அழகா இருக்கா? Thank you Kalidasan மாமா.
காளிதாசன் மாமாவுக்கு thank you சொல்லிட்டா பாப்பா. நானும் சொல்லிக்கிறேன், Kalidasan thank you so much, ரொம்ப நன்றி. ஆனால் பாப்பாவுக்கு வந்து ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிக்கும் தான். அதனால் அதுலேயும் இந்த இது என்ன சொல்லுவாங்க, யூனிகார்ன்.
யூனிகார்ன்
இதை அடிக்கடி சொல்லி சொல்லி இப்போ ஒரு டப்பா வாங்கினாலும் யூனிகார்னில் தான் வாங்குவா. அந்த மாதிரி நீங்கள் அனுப்பிவிட்ருக்கீங்க, அதனால் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பாவுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றி, நன்றி.
அழகா இருக்கு,
அழகாக இருக்குது.
சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த பேக். ஏன்னா அவளுக்கு யூனிகார்ன் தான் ரொம்ப பிடிக்கும். எதில் எதை எடுத்தாலும் யூனிகார்னில் தான் வாங்குவா. பேக்கு எது வாங்கினாலும் சரி, ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட நல்லாயிருக்கும், யூனிகார்ன் மாடலில் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு ட்ரெஸ் வாங்குறது கூட அப்படி தான் வாங்குவேன்.
ஒரு நிமிஷம்.
நான் தான் திட்டி திட்டி வேறு மாடலெல்லாம் வாங்கி கொடுப்பேன், அந்த மாடலே வாங்காதேன்னு சொல்லிட்டு. ஒரு டப்பாவை கூட பாருங்கள்,
யூனிகார்ன்.
டப்பா அவ வந்து அவளோட பவுச்சு அதுவுமே இந்த யூனிகார்ன் இருக்கா.
அப்புறம் இது பிங்க் பர்பிள் கலர்ல யூனிகார்ன்ல கரடி
இது இந்த ஸ்கெட்ச் பென் எல்லாமே உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பா. அதுவும் பாருங்கள் அதே மாடலில் தான். இப்போ அவளுக்கு வாங்கியிருக்க அந்த பேக்கும் அதேமாதிரி அனுப்பிவிட்ருக்கீங்க, அதனால மேட்சிங்காக வச்சுக்கிடுவா பாப்பா.
மேட்சிங்காக எல்லாம் வச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி, நன்றி காளிதாசன். பாய். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் கொடுங்க. லைவ் போடுங்க, லைவ் போடுங்கன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறீங்க. எனக்கு லைவ் போடவே இதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அதில் கெட்ட கெட்ட வார்த்தையாக மெசேஜ் வருது. அதனால எனக்கு வந்து எப்படியோ வாட்சிங் வருஷம் நிறைப்போன்னு சொல்லி தான் லைவ் போட்டு எப்படியோ முடிச்சிட்டேன். ஆனால் பைசாவுக்காக வந்துட்டும் நான் போடலை. மெயினாக கொஞ்சம் அந்த சும்மா வீட்டில் தானே இருக்கோம், அதனால டைம் பாஸ்க்கு போடுவோம்னு சொல்லி போட்டோம்.
போர் அடிக்க என்ன பண்றது?
சரி பரவாயில்ல, எவ்வளோ ஓடுதோ ஓடட்டும், என்ன வருதோ வரட்டும்னு சொல்லி இப்போ வீடியோ கொஞ்சம் வீடியோவும் கொஞ்சம் ஷார்ட்ஸும் போடுவோம். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க எல்லாருமே. நன்றி, வணக்கம்.
வணக்கம், பாய்.